நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நல்லதே நடக்கட்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமான உடலமைப்பும் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் இருக்கிறது? இதில் பெரும் பங்களிப்பது லக்னாதிபதி. ஒரு லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்திலே பூர்ண திக்பலம் பெற்று குருவால் பார்க்கப்பட்டால் அவர்கள் தீர்க்க ஆயுள் உடையவர்களாகவும் ஆரோக்கியம் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். பெரும்பாலும் ஆரோக்கியமான உடலமைப்புடையவர்களுக்கு ஆறு எட்டு பனிரெண்டில் கிரகங்களே இருக்காது. ஆறு எட்டு பனிரெண்டில் கிரகம் இல்லாமல் நின்று லக்னாதிபதி வலுப்பெற்று குருவால் பார்க்கப்பட்டால் அவர்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். அடுத்து சூரியன் உடலாதிபதி ஆட்சி உச்சம் ரிஷபத்தில் இருக்கிறது, கடகத்தில் இருக்கிறது. சூரியன் உச்சம் பெற்று மேஷத்திலும் ஆட்சி பெற்று சிம்மத்தில் இருப்பது ஆத்மனும் உடலாதிபதியும் வலுப்பெற்றவர்கள் நோயற்ற வாழ்வுடையவர்களாக இருக்கிறார்கள். சில ஜாதகங்களில் நட்சத்திராதிபதி, இப்பொழுது கார்த்திகை உத்திரம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலும் அவர்களும் வெரி எளிதாக நோய் அண்டுவதில்லை. யார் தீர்க்காயுடன் இருக்கிறார்கள்? இதோ சொல்கிறேன். பாரப்பாத் அட்டமத்தோன் மூன்றில் குக்க கருவூரிலிருந்து வந்த காளையவன் நூறு வயது வரை வாழ்வான். மூன்றாம் இடத்தில் எட்டுக்குடையவன் இருந்தால் நூறு வயது. லக்னாதிபதியும் எட்டுக்குடையவரும் சரத்தில் நின்றால், சரம் என்றால் கடகம், துலாம், மகரம், மேசத்தில் லக்னாதிபதியும் எட்டுக்குடையவரும் நின்றால் நிச்சயமாக சொல்கிறேன் அவர்கள் நூறு வயது வரை வாழ்வார்கள். லக்னத்திற்கு குரு பார்வையும் எண்பது வயது வரை வாழச் செய்யும். தீர்க்காயுள் உடையவர்கள் அனைவர்கள் ஜாதகத்திலும் லக்னாதிபதி பெரும் பங்களிக்கிறார். ஆறுக்குடையர் வலு குலைந்து வலு குலைந்து லக்னாதிபதி வலுப்பெற்று இருக்கும் ஜாதகங்களில் நோய் அண்டாது. சூரியனும் சந்திரனும் பெரும் பங்களிக்கிறது. சூரியன் ஆத்மகாரகன், உயிர்காரகன். சந்திரன் உடல்காரகன். ரிஷபத்திலோ அல்லது கடகத்திலோ நாலாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் நூறு திக்பலம் உடையவர்கள். அவர்கள் அங்கு நின்றாலும் நோயற்ற வாழ்வை அடைந்து குறைவற்ற செல்வத்தை அடைந்து மிக சந்துஷ்டிகளாக நீண்ட ஆயுளுடன் இவர்கள் தான் வாழ்கிறார்கள். குருவே சரணம்.